Hi viewers, welcome back to channel Brand podiyal. அனைவருக்கும் வந்துட்டு இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த காணொலியில் சொல்ல போகிற விடயம் வந்துட்டு ஒரு கருத்தொண்டு எதிர்கருத்தோன்னு சொல்ல போகிறோம். இதுதான் வந்து இந்த வருஷத்தில் முதலாவது காணொலியாக இருக்க போகுது. ஸோ இப்படி ஒரு காணொலி வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஸோ இந்த காணொலி என்னன்னு சொல்லி சொன்னோம்னு சொல்லி சொன்னால், இப்போ உங்களை எல்லாருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ லண்டனில் வந்துட்டு இருபத்தெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்துட்டு லண்டன் நைட்டுன்னு சொல்லி, லண்டன் உரும்பிராய் நைட்டுன்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்திருக்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ உரும்பிராயில் இருந்த மக்கள்லாம் கூட சேர்ந்து சேர்ந்து செஞ்சிருக்கிறோம். அதோட மற்றாக்களும் சேர்ந்துருக்கிறோம். அதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்போ ஊரில் என்னென்ன மாதிரி விடயங்கள் இருக்குமோ அதே மாதிரி சின்ன குடில்கள் அமைச்சு, மற்றது அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள், மற்றது உணவுகள், அது எல்லாத்தையும் வந்து வச்சு ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக செஞ்சிருக்கிறோம். அதில் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்துட்டு அது தங்க ஒரு எதிர்கருத்துன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த உரும்பிராண்ட நேம் போர்ட் வந்துட்டு யூஸ் பண்ணதுக்கு இப்போ உரும்பிராய் நேம் போர்டுன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உங்க எல்லாரும் தெரியும். அவங்க வந்துட்டு இப்போ உரும்பிராய் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஃபீல் அங்கே காட்டுறதுக்காக வந்துட்டு இப்போ உண்மையாகவே இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் உரும்பிராய்க்கு எப்படி நேம் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த நேம் போர்ட்டை தான் ஃபோட்டோ எடுத்து அவங்க வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் தான் வந்து நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இதில் வந்துட்டு முதலாவது வந்துட்டு சிங்களத்தில், மாதிரி ரெண்டாவது வந்து தமிழில், மூன்றாவது ஆங்கிலத்தில் வந்து இருக்குன்னு சொல்லி அதால் வந்துட்டு கேட்கணும்னு சொன்னால், சிங்களாக்கள் உரும்பிராய் இருக்கிறாங்களோ, நீங்களும் சிங்களாக்கள்ன்ற பிள்ளையரோ அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு என்ன சொல்ல ஒரு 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 விமர்சனம் தெரிவிக்கிறத தாண்டி, ஒரு வன்மத்தை கொட்டுறதையும் தாண்டி ஒரு கேவலமான ஒரு வேலையை ஒன்று நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறேன். கூடுதலாக வந்து டிக்டாக்ல வந்து இந்த விடயங்களை பார்க்கக்கூடியா இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உண்மையாக வந்துட்டு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நிறைய பேர் வந்துட்டு கேட்குறீங்க உரும்பிராயன்னு சொல்லி சொன்னால் என்ன சிங்களா இருக்கிறாங்களோ, சிங்களத்தில் போடுறீங்கன்னு சொல்லி. சிங்களாக்கள் வந்துட்டு உரும்பிராய் இல்லை, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். சிங்களத்தில் வந்து போட்டது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ இந்த நேம் போர்ட் போடுற இடமெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஆர்டிஏன்ற கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ ஆர்டிஏன்னு சொல்லி சொன்னால் யாருன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இலங்கையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். அவங்களோட கண்ட்ரோலில் தான் இந்த பி ஏ தர வீதி மற்ற பி தர வீதியெல்லாம் வருது. இப்போ அந்த உரும்பிராய் அந்த போட் வச்சுக்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக பலாலி வீதியில் வந்து வச்சுட்டிங்கன்னா, பலாலி வீதி வந்து பார்த்தோம்னா பி தர வீதி. இப்போ இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஆர்டிஏ வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம். ஸோ அதில் வந்துட்டு அவங்க போட்டில் பேர் வைக்கிற இடம் எல்லாம் வந்து பார்த்தோம்னா, இப்போ யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இலங்கை முழுக்களும் வந்துட்டு அவங்க என்ன வச்சுக்கான்னு சொல்லி சொன்னோம்னா, முதல்ல சிங்களத்தில், பேருந்து தமிழில், பேருந்து ஆங்கிலத்தில். இதை தாண்டி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இவங்க மட்டும்தான் அப்படி வைக்கிறாங்கன்னா இல்லை, இவங்க தவிர இப்போ ரயில்வே திணைக்களம் வந்துட்டு அவங்களும் அப்படி தான் வைக்கிறாங்க. முதல்ல சே சிங்களத்தில், பேருந்து தமிழில், பேருந்து இங் பேருந்து இங்கிலீஷில். ஸோ இந்த மாதிரி வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாத்தையும் தான் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு கேட்ச் பண்ணுறீங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய ஆட்களோட கண்ட்ரோலில் எல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது வந்துட்டு கொழும்பு தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் வந்துட்டு இருக்குது.
ஸோ அப்போ இதில் வந்து நிறைய பேர் கேட்கலாம், ஏன் இதை நீங்கள் மாற்ற மாட்டீங்களா, மாற்ற தெரியாதோ அப்படின்னு சொல்லி. இதை வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் மாற்றக்கூடிய கண்ட்ரோல் வந்துட்டு இங்கே இல்லை. ஆனால் சில விடயங்களில் கண்ட்ரோல் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ பி தர வீதியை தாண்டி மற்றது மாற்ற வேண்டாம். இப்போ முனிசிபல் லேன் இருக்குது. இப்போ முனிசிபல் லேன்னு சொல்லி மாநகர சபையின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய வீதிகள். அதை விட வந்து பார்த்தோம்னா விசி பிரதேச சபையின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய வீதிகள். அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் இப்போ யாழ்ப்பாணம் மட்டுமில்ல தமிழாக்கள் கூட இருக்கிற இடங்கள்ல வந்து பார்த்தா முதல்ல தமிழில் பேருந்து சிங்களத்தில் பேருந்து ஆங்கிலத்தில் தான் அந்த பேர்கள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நீங்கள் கூடிய விடயம். அதை விட வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறைய பேர் சொல்லலாம், இப்போவும் வந்து பார்த்துட்டு சொல்லலாம், ஏன் அதை வந்துட்டு அந்த உரும்பிராய் நீங்கள் எடிட் பண்ணி கூட தெரியாது, உங்களுக்கு அப்படி தான் போடணும்னு சொல்லி. இப்போ நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஊருக்கு வந்து போய் வந்துட்டு அவங்களே பார்த்து பழகின விடயம் இது, அதைத்தான் அவங்க அப்படி போட்டிருப்பாங்க. மேபி நான் அதை நினைக்கிறேன். மற்ற நிறைய பேர் வந்துட்டு இப்போ முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முதலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த மாதிரியான அமைப்பு இல்லாமல் ஒரு கல்வெட்டில், அதாவது வந்துட்டு ஒரு கல்லால் அமைக்கப்பட்ட கோயில் ஒன்றெல்லாம் வந்துட்டு இப்போ உரும்பிராயோ இது ஒன்று சொல்லி போட்டிருக்கணும். ஸோ அதை வந்துட்டு பார்த்தோம்னா அந்த டைம் முதல்ல தமிழ் இருந்திருக்கும், பேருந்து சிங்களம் இருந்திருக்கும், பேருந்து இங்கிலீஷ் இருந்திருக்கும், சில இடத்துல தமிழில் மட்டுமே இருந்திருக்கும். ஸோ அது வந்துட்டு இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறது சரியாக நடக்காதுன்னு சொல்லி சொன்னால் இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இங்கே இல்லை. ஸோ அதுக்காக தான் இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து திரும்ப வந்துட்டு இதை இந்த வீடியோக்களே வந்து நிறைய பேர் யாரும் சொல்லலாம், ஏன் அதை அப்படி கிடக்கு, நீங்கள் வந்து நீங்கள் லண்டனில் போட்டாக்கள் வந்துட்டு அதை எடிட் பண்ணி போட தெரியாதவன்னு சொல்லி நினைக்கிறேன். மேபி அவங்க வந்துட்டு இப்போ அந்த போட்டு கொண்டா பின்னுக்கு பேக்ரவுண்டில் ஜஸ்ட் வச்சுருப்பாங்க. இப்போ அதுவும் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பார்ட் ஒன்று படிக்க தான் பின்னால் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி இப்போ உரும்பிராயன்னு சொல்லி வரைக்கும் அந்த ஒரு ஒரு ஸ்லைட்டில் ஏதாச்சும் ஸ்லைட் ஷோவாக வந்துட்டு சம்திங் உரும்பில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸும் ஓட விட்டுருப்பாங்க. ஸோ அதைத்தான் நிறைய பேர் மாதிரி கதைக்கிறாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் கருத்து, சரியா? இதில் வந்து யாரும் வந்துட்டு சிங்களவனுக்கு இருக்கிறானோ சிங்களவனுக்கு புள்ளியோ நீங்கள் மற்றது சிங்களவனோ இதென்னு சொல்லி எல்லாம் கேட்காதீங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் பெரும்பாலான இடங்களில், பெரும்பாலும் இல்லை இலங்கை முழுக்களுமே நடக்கக்கூடிய விடயம் இதுதான். ஸோ இந்த விடயத்தை வச்சு நீங்கள் வந்து கதைக்கிறது ஒரு அர்த்தம் இல்லை, இல்லை சண்டை பிடிக்க அர்த்தம் இல்லை. மற்றது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேர் இப்போ இந்த வீடியோ கீழே வந்துட்டு கருத்துக்களை வந்துட்டு ஏதாச்சும் சொல்லலாம், இதாண்டலாம், நீங்கள் வந்து விமர்சனங்களை வைங்க. மற்றது வந்துட்டு வன்மமாக கதைக்கிறாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் வன்மமாக கதைக்கிறாங்கன்னா அது எங்களுக்கும் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ சரி வேணாம், அது வேணாமே, நீங்கள் விமர்சனத்தை வைங்க, வன்மமாக கதைக்காதீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே வன்மமாக கதைச்சிங்கன்னா நான் அதுக்கெல்லாம் திருப்பி ஒரு ரிப்ளை வீடியோ போட வேண்டி வரும். ஸோ ஓகே, இதைத்தான் நான் சொல்ல வேண்டிய கருத்து. என்னுடைய கருத்து அது யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு கருத்து ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். மற்றது வந்துட்டு நிறைய பேர் வந்து உங்களோட கருத்துக்கள் கட்டாயம் சொல்லுங்கள். மற்றது வந்துட்டு இதுக்கு உடன்படுறீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் வந்துட்டு இப்போ யாரெல்லாம் வந்துட்டு இப்போ இதை பற்றிய போதிய அளவு நாலேஜ் வந்துட்டு இல்லாமல் இருக்கணுமா அல்லது இங்கே என்ன மாதிரி விடயங்கள் தெரியாமல் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க தான். ஸோ அவங்களும் இதை ஷேர் பண்ணி இதான் விஷயம், இதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு, ஸோ நீங்கள் வந்துட்டு குழம்புறதுல ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் அடுத்ததாக இன்னொரு சுவாரஸ்யமான காணொலி சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். மற்றது வந்து காணொலி முடிக்க வந்து எல்லாருக்கும் இனிய புதுவான நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறேன். இனிய புதுவான நல்வாழ்த்துக்கள்.